இயக்குனர் மாரி செல்வராஜ் எழுதி இயக்கியிருக்கும் திரைப்படம் வாழை. இந்த படத்தை Navi Studios, Red Giant Movies, Disney Plus Hotstar மற்றும் ஃபார்மர்ஸ் மாஸ்டர் பிளான் ப்ரொடக்ஷன் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்காங்க. அண்ட் இந்த படத்துல கலையரசன், நிகிலா விமல், திவ்யா துரைசாமி மற்றும் பலர் நடித்திருக்காங்க. படத்திற்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைத்திருக்காரு. வாழை திரைப்படத்தினுடைய first single launch press meet நடந்திருக்கு.
When I read the first screenplay from Mari around 2 years ago, I had tears in my eyes. Listening to screenplays and creating movies like this is a reason why we are in this business. We are so incredibly proud to be associated with this movie. I think it's one of the finest products I've ever seen, and I just hope audiences love it as much as all of us do. It's a labor of love by Mari sir, and I just think it's a true testament to his genius and to the great work which happens in Tamil cinema. Thank you, Mari sir, for allowing us to partner with you on this. And it's something we are very proud of, and we are waiting for audiences to see it. Thank you.
ஸ்டேஜில் கூப்பிடுவாருன்னு எதிர்பார்க்கல. எனக்கு இது ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியான ஒரு மேடை தான் இது. நாங்கள் எல்லாமே சார்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்து கிட்டத்தட்ட எனக்கு மாறி ஒரு செல்வன் தான் கூப்பிட்றோம். மாறின்றது இங்கே ஸ்டேஜில் வந்து அப்படி வருது. ஒரு 13 இயர்ஸாக பழக்கம் எங்களுக்கு. ஸோ நாங்கள் பேசாத கதைகள் கிடையாது, ட்ராவல் பண்ணாத இடங்கள் கிடையாது. ஸோ நிறையா பேசியிருக்கோம் அவர்கிட்ட. எப்பவுமே அந்த டைமில் கதை எழுதி முடிச்சுட்டு சார் அந்த கதை ஓகே சொல்லி நீ படமாக பண்ணு அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா சார் மூலியமாகவும் சரி நானும் சரி நிறைய ஏறி இறங்கி ட்ரை பண்ணியிருக்கோம் பரியேறும் பெருமாள் வந்து படமாக பண்ணுறதுக்கு. அப்போதெல்லாம் ரொம்ப ஒரு ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கும் அவர் கண்ணில், இது எப்படியாவது நம்மக்கிட்ட படம் பண்ணணும் அப்படின்ற நிறைய கதைகள் சொல்லணுன்றது. அது ஒரு தடவை அப்புறம் ரஞ்சித் அண்ணா அவர்கள் மூலிமா அந்த படமாக அது நடந்து, அது இப்போது மாறிக்கிட்ட நிறைய பேர் கதை கேட்குறதுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் அது வந்து படமாக பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னும் போது அதை விட சந்தோஷமான ஒரு விஷயம் வேறு எதுவுமா இருக்குமான்னு தெரியல. இதுதான் நான் ஒரு ஒரு ஃபுல் சர்க்கிளாக பார்க்குறேன் லைஃப்லேயே. ஏன்னா மாறிக்கிட்ட சொல்கிறதுக்கு அவ்வளோ கதைகள் இருக்குது செல்வத்திட்ட. அவர் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து கதைகள் எடுத்து பண்ணாவே அவ்வளோ சொல்ல வேண்டியது இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இப்போ தான் அவர் சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. இன்னும் நிறைய சொல்லுவார். அது நானும் தொடர்ந்து எல்லா இதுலையும் கேட்டுகிட்டே இருக்கணும் அப்படின்றது தான் என்னோடய ஆசை. என்னோடய நண்பனாக செல்வத்தோட படங்களோட ரசிகனா எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். எல்லா படமும் அவர் எழுதிட்டு படிக்க கொடுப்பாரு, படிச்சுட்டு சொல்லுவோம். பட் இந்த கதை படித்தப்போ இது எப்படி அவர் படமாக பண்ண போகிறாரு, ஏன்னா அதில் ரொம்ப அவருக்கான பர்சனல் வழிகள் இதில் ரொம்ப நிறையா இருக்குது, அவரோட லைஃப் இருக்குது, இது எப்படி படமாக எடுக்க போகிறாரு, அதுக்கு ரொம்ப அது காட்சிப்படுத்துறதுல இதில் எல்லாத்தையுமே அவருக்கு ரொம்ப சிரமமாக இருக்குமே நினச்சேன். நேற்று படம் பார்க்கும்போது அதெல்லாம் மீறி எப்படி இவ்வளோ அழகாக இவ்வளோ சூப்பராக அதை ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாருன்னு எனக்கு அது 2 நாளாக அதே தான் யோசனையாக இருந்துகிட்டே இருந்தது. இதில் நடித்த அந்த பசங்களாக இருக்கட்டும், திவ்யா அவர்களாகட்டும், நிகிலா விமல் அவங்களாக இருக்கட்டும், இதில் எல்லாருமே சினிமாட்டோகிராஃபி பண்ண தேனேஸ்வர் சார், குமார் அண்ணன், சந்தோஷ் சாரோட மியூசிக் எல்லாமே வந்து அவுட் ஆஃப் the world இருந்தது எனக்கு. எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது இந்த படம் வந்து செல்வம் பண்ணி நவி ஸ்டுடியோஸில் திவ்யா அவங்க ப்ரொடியூஸ் பண்ணி அவரோட பொண்ணு பேர்லேயே அந்த கம்பெனி ஆரம்பித்து அவங்க இது பண்ணதில் ஹாட் ஸ்டார் மாதிரி ஒரு கம்பெனி இங்கே பேக் பண்ணுறது நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது முக்கியமாக தமிழில் தான் இது ரொம்ப ஆரோக்கியமாக இது நடக்குதுன்னு பார்க்குறேன். இந்த மாதிரி ஒரு இயக்குனரோட அவரோட கதைகளையும் இந்த மாதிரி விஷயங்களையும் தொடர்ந்து அதை இங்கே படுறதுக்கான சூழல் இருந்துகிட்டே இருக்குது. அது இன்னும் நிறையா இந்த மாதிரி செல்வமாக இருக்கட்டும், அவங்க ஹாட் ஸ்டாரும் இந்த மாதிரி தொடர்ந்து படங்கள் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்றேன். ரொம்ப சந்தோஷம். Thank you.
யதார்த்த படைப்பாளி மாரி செல்வராஜ் முதல் முறையாக அவரது துணைவியார் தயாரிப்பாளராக அவர் அவதாரம் எடுத்துள்ளார். அவருக்கு இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்கள். பாட்டு ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு. சந்தோஷ் நாராயணன் சார் அவர்களுக்கும் தி அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். இது ஒரு ஆக சிறந்த படைப்பாக இருக்கும் அப்படின்றத மாத்திரம் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அதை நீங்களே இன்னும் அடுத்த மாதம் ரிலீஸ்க்கு இருக்குது, பார்க்க போகிறீங்க, தெரிஞ்சுப்பீங்க. இந்த மாதிரி படங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற டிஸ்னி ஹாட்ஸ்டார் அவர்களுக்கு இந்த நேரத்தில் பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். இந்த மாதிரி படத்துக்கு தொடர்ந்து நல்ல உங்களுடைய பத்திரிகை ஊடக நண்பர்கள் பெரிய சப்போர்ட்டாக இருக்கணும்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, இந்த படத்திற்கு எனக்கும் ஒரு சிறிய வாய்ப்பை தந்த மாரி செல்வராஜ் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு படம் வெற்றி பெற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.